வணக்கம் நண்பர்களே, இந்த ஒரு வீடியோவில் ஹியூம் பைப் லே பண்ணுறது எப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் ஒரு ரோடை வந்து கிராஸ் பண்ணி ஷடவுன் ஒர்க் பண்ண மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம யூஸ் பண்ணுற ஹியூம் பைப் பார்த்திங்கன்னா N P three six hundred dia. இதில் என்ன ரெண்டு வேரியஸ் டைப் இருக்குது, என்பி டூ இருக்குது, அப்புறமா என்பி ஃபோர் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா என்பி த்ரீ மீடியம் டியூட்டி. இதை ரோடை கிராஸ் பண்ணி நைட்டு ஒரு டூ ஓ கிளாக் மாதிரி பண்ணி முடிக்கணும், குயிக்காக பண்ணி முடிக்கணும். இது ஷடவுன் ஜாப் மாதிரி. வாங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஹியூம் பைப்பை வந்து லே பண்ணுறதுக்கு ரெண்டு லைன் டோர் லெவலாக எந்த எந்த எண்டில் ஒரு பாயிண்ட்டும் அந்த எண்டில் ஒரு பாயிண்ட்டும் பிக் பண்ணி லைன் டோர் பிடிச்சி, அதாவது நூல் பிடிச்சி இப்போ பார்த்திங்கன்னா அதில் வந்து எம் சாண்டடாக லைன் போட்டு ஜேசிபியை விட்டு தோண்ட விட்டாச்சு. ஜேசிபி ஃபுல்லாக லெவலுக்கு தோண்டி முடித்தாச்சு. இனி வந்து ஹியூம் பைப்பை வந்து நம்ம லே பண்ண போகிறோம். இப்போ ஆல்மோஸ்ட் முடிய போகுது, டெட் எண்டு போயாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷடவுன் ஒர்க்கு, அதாவது ரெயின் வாட்டர் ட்ரெஞ்சு வந்து இந்த இடத்துலேருந்து ஆப்போசிட் எண்டுக்கு ரோடை கிராஸ் பண்ணி போனோம், அதை தான் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம two point five metre hume pipe தான் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து அந்த கப்ளர் சைஸ் பார்த்திங்கன்னா என்பி த்ரீ என்னென்னால ரொம்பவே திக்னஸாக இருக்கும். இது வந்து மண்ணில் வந்து கொஞ்சம் உள்ளே வந்து புதஞ்சிருக்கணும். அதனால் அந்த ஹியூ மெஷர்மெண்ட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டருக்கு ஒரு மார்க் பண்ணி அந்த ஹியூ கப்ளர் பீஸ் வர்ற இடத்துல வந்து ஒரு சின்ன அண்ணாவாக இருக்குது பார்த்திங்களா கப்ளர் பீஸு, இது ரொம்பவே திக்னஸாக இருக்கும். இந்த இடம் வந்து கொஞ்சம் மண்ணுக்குள்ளே உள்ளே போயிருந்தால் தான் லெவலாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து அந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக தோண்டிக்கிறோம். இந்த மாதிரி அந்த இடத்துல கொஞ்சம் தோண்டிட்டு வச்சாச்சுன்னா வந்து கரெக்டாக வந்து உட்காரும் கப்ளர் பீஸு. இப்போ வந்து ஹியூம் பைப்பை வந்து க்ரைனில் வந்து மூவ் பண்ணணும். ஹியூம் பைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த என்பி த்ரீ வந்து ரொம்பவே ஹெவியாக இருக்கும் வெயிட்டு. இதை வந்து நீங்கள் ஜேசிபிலெல்லாம் தூக்கி லே பண்ணலாம் ரொம்ப கஷ்டம். பார்த்திங்கன்னா இது வந்து ஹைட்ரா யூஸ் பண்ணி பண்ணால் தான், அதாவது க்ரைன் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா தான் பண்ண முடியும். இது வந்து அவ்வளோ வெயிட்டு. இதுக்கு முன்னால் நான் வந்து என்பி டூ யூஸ் பண்ணியிருக்கோம், அது அந்தளவு ஹெவி கிடையாது. என்பி த்ரீ பார்த்திங்கன்னா அந்தளவு வெயிட்டாக இருக்குது. இது வந்து ஜேசிபியை வந்து யூஸ் பண்ணி பண்ணவே முடியாது, க்ரைன் யூஸ் பண்ணி தான் பண்ணணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு பைப்பை வந்து செட் பண்ணுறோம். செகண்ட் பைப்பு பார்த்திங்கன்னா இந்த பைப்புக்குள்ளோடையே வந்து பெல்ட்டு வந்து போட முடியாது. ஏன்னா ஒரு கப்ளர் பீஸ் என்ன ஒரு இதில் ஃபிக்ஸ் பண்ணும்போது ரெண்டாவது அந்த பெல்ட்டை ரிமூவ் பண்ண முடியாது. அதனால் வந்து மிடில் ஏரியாவில் தான் டபுள் பெல்ட்டு அந்த மாதிரி தான் போட்டு வந்து பண்ண முடியும். இப்போ பொசிஷன் வந்து எப்படி வைக்கணும்னு சொல்லி கரெக்டாக செட் பண்ணிக்கலாம். ஹைட்ராவை அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை வந்து கரெக்டாக பிக் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம கப்ளர் வந்து நெக்ஸ்ட்டு பீஸ் வைக்கும்போதும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிளே இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஒரு பீஸ் வச்சு முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது செகண்ட் பீஸு. செகண்ட் பீஸை வந்து ஷிஃப்ட் பண்ணி லே பண்ணிடலாம். இப்போ மிடில் வந்து ஒரு பெல்ட்டை போட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஒரு பெல்ட்டில் பார்த்திங்கன்னா தூக்க முடியாது. சொல்லி சொல்லி பார்த்துருந்து எவ்வளோ சொல்லியும் கேட்கல, ட்ரை பண்ணுறாங்க. பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ அந்த நெக்கில் யூஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு மிடில் சென்டர் பண்ணிடலான்னு ரொம்பவே ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் வாய்ப்பு இல்லை. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ரெண்டு பெல்ட்டும் யூஸ் பண்ணால் தான் அது கரெக்டாக எடுத்துகிட்டு வர முடியும். இது இல்லாட்டி என்ன தான் சென்டர் சென்டர் பண்ணாலும் பைப்பு வந்து கரெக்டாக வராது. பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் இருந்துகிட்டே இருக்கும். இந்த பக்கம்னா அந்த பக்கம் போவோம், அந்த பக்கம்னா அந்த பக்கம் போவோம். இந்த மாதிரி தான் இருந்து டான்ஸ் ஆடிட்டுருக்கோம். அதனால் பண்ண முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா சொல்லி அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அவங்களுக்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பெல்ட் வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெல்ட் வந்து போட்டாச்சு. அது சென்டர் இல்லாமல் இருக்குது, அதனால தான் சைடாக போகுது. இப்போ ரெண்டு பெல்ட்டு யூஸ் பண்ணிட்டாங்க. யூஸ் பண்ணி தூக்குறாங்க. இப்போ வந்து பர்ஃபெக்டாக வரும். இந்த ஹியூம் பைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வெரைட்டி இருக்குது. அதாவது N P two, N P three, N P four அப்படின்ட்டு இருக்குது. என்பி டூ வந்து நார்மலாக டொமஸ்டிக் உள்ளாலெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அது வந்து லோ டியூட்டி. அடுத்தது என்பி த்ரீ, நம்ம யூஸ் பண்ணுற என்பி த்ரீ கிளாஸ் பார்த்திங்கன்னா என்பி த்ரீ இது வந்து மீடியம் டியூட்டி. என்ன ஒன்று இருக்குது என்பி ஃபோரு, அது வந்து ஹெவி டியூட்டி. அது வந்து maximum N P three, N P four எல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த பஞ்சாயத்து ஒர்க்கு, முனிசிபாலிட்டி ஒர்க்கு, அந்த மாதிரி ரோடு கிராசிங், இந்த மாதிரி ஹெவியாக வெஹிக்கிள்ஸ் மேலே அக்சஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் பண்ணுவாங்க. நம்ம அதனால் இது வந்து ஹெவி ரோ ரோடு தான், ஹெவி வெஹிக்கிள்லாம் போகக்கூடிய ஏரியா தான். அதனால தான் வந்து நம்ம என்பி த்ரீ வந்து இதுக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கப்ளர் பீஸ் அதில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி பொசிஷனை செட் பண்ணிங்கன்னா போதும், ஸ்மூத்தாக உள்ளே போயிடும். ஓகே, இப்போ வந்து பொசிஷனாக கரெக்டாக அலைன்மெண்ட்டாக பார்த்து பொசிஷன் பார்த்து வச்சாச்சு. இங்கேருந்து நீங்கள் ஒரு பெல்ட்டில் லோடில் இருக்கும்போதே ஒரு புஷ் பண்ணிங்கன்னா கப்ளர் கரெக்டாகவே உள்ளே வந்து ஃபிட் ஆயிரும். ஃபிட் ஆகணுன்னே பெல்ட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பைப்பையும் இது போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ரெண்டு பைப் லே பண்ணியாச்சு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த ரோடு கிரேசிங் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பைப்பு வந்தது. இப்போது தேர்ட் பைப்பையும் வந்து நம்ம வந்து லே பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தேர்ட் பைப்பும் முடிஞ்சிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. இதே மாதிரி தான் அதுக்கு கப்ளர் பீஸை வந்து உள்ளே செட்டாக வச்சில் மட்டும் கரெக்டாக பண்ணணும், இல்லைன்னா வந்து பண்ணுறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும்.
ம் இப்போ கரெக்டாக கொஞ்சம் டவுன் பண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக உள்ளே ஃபிட் ஆகிடும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கேப்பில் வந்து சிமெண்ட் வச்சு பேக் பண்ணி வைக்கணும். அதாவது சணல்னு சொல்லுவாங்கள்ல, அதை சுற்றி சிமெண்டால் பேக் பண்ணலாம். ஆனால் இது வந்து ஷடவுன் ஒர்க்குனால பேக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாள் செட்டிங் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து பேக் ஃபில் பண்ண முடியும். இது சடன் ஒர்க்கு. அதனால் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா குயிக்காக பண்ணி முடிக்கணும். அதாவது ஒரு த்ரீ ஹவர்ஸ் தான் டைமு. அதுக்குள்ளே முடிச்சுட்டு மேலே காங்கிரீட் எல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணணும் அந்த மாதிரி. அதனால் வந்து நாங்கள் அதில் பேக் பண்ண போ எந்த யூஸும் இல்லை. ஆக்சுவலாக இது ரெயின் வாட்டர் தான் போக போகுது, மண்ணு கீழே தான் இருக்கும். அதனால் எந்த ஒரு யூஸும் இல்லை. இமீடியட்டாக பைப் வந்து லே பண்ணோம். பேக் டு பேக் பார்த்திங்கன்னா ஜேசிபி யூஸ் பண்ணி சைடில் சாயில் வந்து அப்படியே கேப்பில் ஃபில் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி சாயிலில் ஃபில் பண்ணிகிட்டே வந்தாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோ ஃபோர் டு ஃபைவ் பைப்பு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக டெட் எண்டில் ஒரே ஒரு பைப் தான் இருக்குது. அந்த பைப்பு ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எஸ்கவேஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அங்கே நெட்வொர்க் கேபிள் போயிட்டுருந்து அதை ரொம்பவே பஞ்சர் பண்ணிட்டோம். அதை பண்ணுறதுக்கு ரொம்பவே நெட்வொர்க்கிங் ஆட்கள்லாம் வந்து ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக போச்சுது. இப்போ பார்த்திங்கன்னா இதான் லாஸ்ட்டு பைப்பு. இந்த இடம் தான் கேபிள்லாம் கட்டான ஏரியாக்கள். இதை பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் லாஸ்ட்டாக ஃபைனல் பைப்பு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. இப்போ ஆல்மோஸ்ட்டு முடிய போகுது. இதை கிராஸ் பண்ணி போட்டாச்சு மேக்ஸிமம். அதில் ஆக்சுவலி பார்த்திங்கன்னா வாட்ரு வேறு இருந்தது. அதனால் அந்த ஃபைனல் பைப்பு பண்ணுறதுக்கு ரொம்பவே சேலஞ்சஸாக தான் இருந்தது. டே டைமில் பண்ணியிருந்தால் கூட ஈஸியாக பண்ணலாம். ஆனால் நைட் டைம் பண்ணும்போது என்னமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுவும் அந்த பர்டிகுலர் நைட் டைம்லேயே பண்ணி முடிக்கும்போது எல்லாருமே ரொம்பவே ஸ்பீடாக சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. குயிக்காகவே பண்ணி முடிச்சிட்டோம். இந்த லாஸ்ட்டு பைப்பு பார்த்திங்கன்னா செட் பண்ணுறதுக்கு அவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்து. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ஒரு லெவலு வந்தாச்சு ஆல்மோஸ்ட்டு. ஃபைனலாக வந்து பண்ணி முடித்தாச்சு. ஃபைனலாக சிக்ஸு ஹியூம் பைப்பையும் லே பண்ணியாச்சு. ரோடை கிராஸ் பண்ணி போட்டு முடித்தாச்சு. இனி பார்த்திங்கன்னா பேக் ஃபில் பண்ணிவிட்டு மண்ணை லெவல் பண்ணி மேலே காங்கிரீட் போடுறது தான் ஒர்க்கு. இமீடியட்டாக காங்கிரீட் போடவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபைனலாக காங்கிரீட் போட்டு ஃபினிஷும் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. இது போல் பல எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ரிலேட்டடான வீடியோக்களை தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங் அண்ட் your support.